siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் முத்துவும் போட்டிக்கு ரெடி ஆகுறாங்க. யார் என்ன சொன்னாலும் நம்மளை ஏளனமாக பேசினாலும் அதை நம்ம கண்டுக்கவே கூடாது. மீனா, நமக்கு மாடியில் சீக்கிரமாக ஒரு ரூமை கட்டணும்னா நமக்கு பண தேவை நிறையா இருக்குது. அதுக்காக இந்த போட்டியை பயன்படுத்தி எப்படியாவது நம்ம ஜெயிச்சிட்டோம்னா ஒரு லட்ச ரூபா பணம் நம்மளுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஓவராக பேசி தேவையில்லாமல் நம்மளை அவமானப்படுத்திட்டு இருக்க இந்த பார்லலம்மா முன்னாடியும் மனோஜ் முன்னாடியும் ஜெயிச்ச பணத்தை வச்சு சீக்கிரமாகவே ரூம் கட்டி அவங்க மூஞ்சில நம்ம கரிய பூசணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. உடனே மீனா, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம ரெண்டு பேருமே படிக்காதவங்க. ரவி பேசுறதெல்லாம் பார்த்தா அங்க நிறைய படிச்சவங்க தான் போட்டியில கலந்துக்க வராங்க போல. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்லயே நம்ம மூணு ஜோடி இருக்கோம். அதுல ரவி, ஸ்ருதி, ரோஹிணி, மனோஜ்னு எல்லாருமே படிச்சிருக்காங்க நம்மளை தவிர்த்து. உங்க அண்ணன் மனோஜ் கூட நிறைய டிகிரி வாங்கியிருக்காரு, அவருக்கு நிறைய திறமை இருக்குன்னு உங்க அம்மா எப்பயுமே அத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்போது திறமைசாலிங்க கலந்துக்கிற இந்த போட்டியில நாம கலந்துக்கிட்டா ஜெயிக்க எப்படிங்க வாய்ப்பு இருக்கு? நம்ம வீட்டை எடுத்துக்கிட்டாலே ரோஹிணி, ஸ்ருதி, ரவி, மனோஜ்னு எல்லாருக்கும் படிப்பறிவு இருக்கிறது மட்டும் இல்லாம வெளி உலக அறிவும் இருக்கு. ஆனா நம்ம ரெண்டு பேருக்கும் இது சுத்தமா இல்லையே. அப்புறம் எப்படிங்க ஜெயிச்சு அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கி நம்ம மாடியில வேற ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நடக்கிற காரியமா? போட்டியில எப்படியும் ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்குங்க போட்டியில கலந்துக்கணும்? பேசாம நம்ம வேலையை பார்ப்போம். மற்ற ரெண்டு ஜோடிங்களும் போய் கலந்துக்கிட்டோம். யாரு ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷம் தாங்க. ஏற்கனவே நிறைய மாலை கட்ட ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குன்னு அந்த பூ கட்டுற அக்கா வேற கூப்பிட்டாங்க. நான் வேணும்னா அந்த வேலைக்காக அங்கே போயிடுறேன், நீங்கள் சவாரிக்கு போங்க. நம்ம உழைச்சாதான் சீக்கிரமாக அங்கே ரூம் கட்ட முடியுமே தவிர்த்து இப்படி போட்டி மூலமாக பணம் கிடைக்கும், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோன்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு முத்து, என்ன மீனா இப்படி சொல்லிட்ட? ஓ மேலே எனக்கு எவ்வளோ நம்பிக்கை இருக்குது தெரியுமா? ஓ மேலே நான் வச்ச நம்பிக்கையை நீ கொஞ்சமாவது ஓ மேலே வைக்கணுமா வேண்டாமா? இப்படிதான் நம்ம பாட்டி ஊருக்கு போனப்ப பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த ரோஹிணி என்ன சொல்லுச்சு, நீ கண்டிப்பாக ஜெயிக்க மாட்ட, இங்கே எங்களுக்கு தான் நிறைய திறமை இருக்குன்னு எப்படிலாம் பேசினாங்க. ஆனால் பார்லர் அம்மா முன்னாடி ஒவ்வொரு போட்டியிலையும் ஜெயிச்சு எல்லார் முகத்துலையும் கரிய பூசி நீ பரிசையும் வாங்கினல, நீ முதல் பரிசு வாங்கினதால பாட்டி உன்னை எவ்வளோ பெருமையாக பேசினாங்க. அதே மாதிரி தான் இந்த போட்டியில் ஜெயிக்கிறோமோ இல்லையோ நம்ம போய் கலந்துக்கிறோம். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜெயிக்க என்னெல்லாம் செய்யணுமோ கண்டிப்பாக முயற்சி செய், கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு மீனா. அப்படியே அந்த ஒரு லட்ச ரூபா பணம் நம்மளுக்கு கிடைச்சாலும் அதன் மூலமாக நானும் பெருமைப்படுவேன், அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவார். நாமளும் அங்கே இங்கேன்னு உழைச்சி கஷ்டப்பட்டு எப்படியாவது ரூமை கட்டிடணும்னு ரெண்டாவது காரெல்லாம் வாங்கி வாடகைக்கு விட்டுருக்கோம் மீனா. ஆனால் பணம் சேர மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது? இப்படியாவது பணம் கிடைச்சா நமக்குன்னு ஒரு ரூமை கட்டிடலாம், நாம ரெண்டு பேரும் அந்த ரூமில் சந்தோஷமா இருக்கலாம் தான் மீனா இப்படி ஒரு முயற்சி செய்வோன்னு உன்னை நான் போட்டிக்கு கூப்பிடுறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மீனா முத்து சொல்ல, உடனே மீனாவும், நீங்கள் அழாதீங்க, நீங்கள் எதுக்கு கண் கலங்குறீங்க? நீங்கள் இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமாவும் நான் போட்டியில் கலந்துக்க மாட்டேன்னு எப்படிங்க சொல்லுவேன்? கண்டிப்பாக கலந்துக்கிறேன். ஆனால் ஜெயிச்சாலும் தோத்தாலும் என்னை நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது, ஆனால் கண்டிப்பாக முயற்சி செய்வேன்.
எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காகவும் நம்ம அழகான ரூமை கெட்ட போகிற நம்ம ரெண்டு பேரோட கனவுக்காகவும் கண்டிப்பாக இந்த போட்டியில் நம்ம ரெண்டு பேரும் கலந்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக போட்டிக்கு ரெடி ஆகுறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் போட்டிக்காக தயாராகிறதெல்லாம் பார்த்த விஜயா ரொம்ப கடுப்பாகிறாங்க. உடனே ரோஹிணி கிட்ட போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க விஜயா. என்னம்மா ரோஹிணி, நீயும் மனோஜும் போட்டிக்கெல்லாம் தயாராகலையா? அங்கே பாரு, படிக்காத மீனாவும் முத்துவும் அந்த போட்டி மூலமாக ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக போட்டியில் கலந்துக்கணும்னு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்க என்னவோ இவ்வளோ சோம்பேறித்தனமா உட்காந்துட்டு இருக்கீங்க. ஏண்டா மனோஜ், உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா? மாசம் மாசம் உங்க அப்பாவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல உங்க பாட்டி. அப்ப இந்த பணத்தை நீங்க ஜெயிச்சா ஏதோ உங்களுக்கு தேவையானதுக்கெல்லாம் நீங்க செலவு பண்ணிக்கலாம்ல. அது மட்டும் இல்லை, இந்த போட்டியில நீங்க ஜெயிச்சு பணத்தோட வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் வந்து சந்தோஷமா ஆரத்தி எடுப்பேன். அந்த மீனா முத்து மூஞ்சில கறி பூசின மாதிரியும் இருக்கும். ஏன்னா படிக்காத அவங்களே இவ்வளோ தைரியமா போட்டியில கலந்துக்கும் போது படிச்சு பெரிய திறமசாலியா இருக்கிற நீங்க போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சாதானே எனக்கு மதிப்பும் பெருமையும் கிடைக்கும். அந்த மீனாவை பார்த்தாலே கடுப்பாகுது. எவ்வளோ படிச்சிருக்கீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு நிகராக அந்த படிக்காத பூ விற்கிற மீனா வேற போட்டியில் கலந்துக்க போறாளாம். ஏதாவது செஞ்சு ரெண்டு பேரையும் அந்த போட்டியில் கலந்துக்க விடாம செய்யணும்னு பார்த்தா இந்த மீனாவும் முத்தும் முதல்லயே இங்கே தயாராகி நிற்க நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து தான் நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்தேன். பாருமா ரோஹிணி, என்னதான் இருந்தாலும் மீனா இந்த போட்டியில ஜெயிக்கவே கூடாது. அதுக்கு நீ என்ன வேணாலும் செய், ஆனா போட்டியில நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு பணத்தோட வீட்டுக்கு வரணும், அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரோஹிணி, ஆண்டி நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, அது பெரிய காம்படிஷன், நான் கூட விசாரிச்சு பார்த்தேன், நிறைய படிச்சவங்க தான் அதுல கலந்துக்க போறாங்க போல, அதனால கண்டிப்பா மீனாவும் முத்துவும் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் படிக்காதவங்களாச்சே, அவங்க கேட்குற கேள்விக்கு இவங்களால பதில் சொல்லவே முடியாது, அப்புறம் எப்படி ஆண்டி ஜெயிக்க முடியும்? கண்டிப்பா ஒரு லட்ச ரூபா பணம் எங்களுக்கு தான் கிடைக்க போகுது. மீனாவும் முத்துவும் அதை பார்த்து வயித்தெரிச்சல் அடைய தான் போறாங்களே தவிர்த்து அவங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு மீனா முத்துவை ரொம்ப ஏளனமா பேசுறாங்க ரோகிணி. அதுக்கு மனோஜும், ஆமாமா அந்த மீனாவும் முத்துவும் காம்படிஷனுக்கு வர எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த முத்து வெறும் டிரைவரா இருக்கான், மீனா பூக்கட்டுறவளா இருக்கா, வரவங்க யாரும் என்னோட தம்பி டிரைவரு அப்படின்னு சொல்லிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால தான் இவங்க வராமல் இருக்கிறதே நல்லது. ஆனாலும் படித்த என்ன மாதிரி ஆளுங்களுக்கு தாம்மா கண்டிப்பாக பரிசு கிடைக்குமே தவிர்த்து படிக்காத அந்த டிரைவர் வேலை பார்க்குற முத்துவுக்கெல்லாம் கண்டிப்பாக பரிசு கிடைக்காதுமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் என்னை எவ்வளோ படிக்க வச்சுருக்கீங்க, நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன்மா, அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் கரெக்டாக பதில் சொல்லி எப்படி நான் ஒரு லட்ச ரூபாயை வாங்கிடுவேன் பாருங்களேன் அப்படின்னு மீனாவும் முத்துவும் படிக்காதவங்கன்னு ரெண்டு பேரையும் ஏளனமாக பேசுறது மட்டும் இல்லாமல் அவங்க செய்கிற தொழிலையும் ரொம்பவே அவமானப்படுத்தி பேசி கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கிறாங்க ரோஹிணியும் மனோஜும். இங்கே போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஜோடியும் வந்து அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. உடனே அண்ணாமலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பிள்ளைங்க எதுல ஒத்துமையா இருக்காங்களோ இல்லையோ, இப்படி போட்டியில கலந்துக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துமையா போறதை பார்க்கும்போது யாரு ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான், எதை பத்தியும் கவலைப்படாம நீங்க போட்டியில கலந்துக்கோங்க, உங்க எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா, என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, போட்டியில இவங்க மூணு பேர் மட்டும் இல்ல நிறைய பேர் வந்து கலந்துக்க போறாங்க, கண்டிப்பா ரோஹிணியும் மனோஜும் தான் ஜெயிக்க போறாங்க பாருங்க, அதனால நீங்க ரோஹிணி மனோஜுக்கு நல்லா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க ரோஹிணி மலேசியாவில் படித்த பிள்ளை, அவள் பெரிய திறமசாலி, அதனால தான் ஒரு பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் மனோஜை பற்றி உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அடுக்கடுக்கான டிகிரியை வாங்கியிருக்கான், நிறையா படிச்சிருக்கான், இப்போ ஒரு பெரிய கடையோட ஓனராகவும் இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான். அப்படி இருக்கும்போது படித்த இவங்களுக்கு தாங்க அந்த ஒரு லட்ச ரூபா பரிசு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. படிக்காத இந்த மீனாவும் முத்துவும் ஏதோ போய் அதில் கலந்துக்கிறாங்க. அவங்க என்ன ஜெயிக்கவா போகிறாங்க? இவங்கெல்லாம் அங்கே போய் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு முத்து என்னடான்னா சவாரிக்கு போகலாம், மீனா பூ விற்கவே போயிடலாம். படித்தவங்க கூடலாம் மீனாவும் முத்துவும் போய் அங்கே போட்டியில் கலந்துக்கிறதுக்கு இவங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது? எப்படியும் இந்த மீனா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல போகிறதே இல்லை. கேட்குற கேள்விக்கெல்லாம் தடுமாறிக்கிட்டு அவமானப்பட்டு போய் நிற்கிறா. இதுக்காக தான் போட்டியில் போய் கலந்துக்கணும்னு ஆசை ஆசையாக ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க போல. போனால் போயிட்டு வரட்டும், ஆனால் பரிசு கிடைக்க போகிறது என்னவோ என் பையன் மனோஜுக்கு தான் அப்படின்னு ரொம்ப கெத்தாக சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இதெல்லாம் கேட்குற ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆன்ட்டி சொன்ன மாதிரியே அந்த ஒரு லட்ச ரூபா பணம் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிச்சு, ஆன்ட்டி நம்மளை கொண்டாடிடுவாங்க. எப்படியாவது கரெக்டாக பதில் சொல்லி அந்த பணத்தையும் வின் பண்ணிடணும். அப்பதான் இந்த வீட்டில் நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இந்த முத்துவும் மீனாவும் ஆன்ட்டி முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்க, அதை பார்த்து நாம சிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. இங்க ரோஹிணி ஏதாவது சொல்லி மீனாவை அழ வைக்கணும், அவங்கள போட்டிக்கே வரவிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு, ஏன் மீனா ஆன்ட்டி இவ்வளோ சொல்கிறாங்களே, படிக்காத நீங்கள் அந்த போட்டிக்கு வந்தா ஜெயிக்க வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்சும் எந்த ஒரு நம்பிக்கையில போட்டிக்கு வரீங்க அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாங்க. இப்படி ரோஹிணி மீனாவை அவமானப்படுத்தி பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்த முத்து, ஏமா பார்லல்லம்மா, ஏதோ உன் புருஷன் மனோஜ் இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு கடையை ஆரம்பிச்சு அதோட ஓனராகவே இருக்கான். அதுவும் உங்க அப்பா கொடுத்த பணத்துல தான் கடையை ஓப்பன் பண்ணியிருக்கானே தவிர்த்து அவனோட சொந்த பணத்திலேயா கடையை ஆரம்பிச்சான்? இல்லை இல்லை, என்னவோ உன் புருஷனும் நீயும் பெரிய படிச்சவங்க பெரிய திறமசாலின்னு இவ்வளோ பேச்சு பேசுறியே, படித்த உன் புருஷன் ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணான்னு ஞாபகம் இருக்கா? படித்த படிப்பெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு பார்க்கில் போய் தினமும் படுத்து தூங்கிட்டு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்தான். நானும் வேலைக்கு போகிறேன், எனக்கு சம்பளம் கொடுத்துட்டாங்கன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி சம்பளம் பணம்னு சொல்லி உன்னையும் ஏமாத்தினால, அப்படிப்பட்ட ஆளுக்கு மனைவியா இருந்துட்டு நீ எல்லாம் இப்படி மீனாவை பேசலாமா? நீ இப்படி மீனாவையும் என்னையும் ஏளனமா பேசுனதுக்கே நாங்க கண்டிப்பா ஜெயிச்சு காட்ட தான் போறோம். உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்கோ. எங்க கிட்ட கேட்குற கேள்விக்கு பதில் சொல்வோம், சரியோ தப்போ கண்டிப்பா அந்த பணத்தை நாங்க தான் வின் பண்ணி காட்ட போறோம். இதை என்னோட சவாலா வேணா எடுத்துக்கோ. அப்படி மீனா வின் பண்ணிட்டான்னு வச்சுக்க, எங்க அம்மா முன்னாடி நீ அவமானப்பட்டு நிப்ப, பரவாயில்லையா? அதுக்காகவே கண்டிப்பா மீனாவை நான் ஜெயிக்க வைப்பேன். எங்க அம்மாவை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு மீனாவை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிக்க வச்சு கேள்வி கேட்டு அவளை அள வைக்கணும்னு பாக்குறல்ல, மீனா ஜெயிச்சு உன் மூஞ்சில கரிய பூசுவா, எங்க அம்மா அதே இடத்துல உன்னை அவமானப்படுத்தி பேசுவாங்க. அதையும் நான் பார்க்க தான் போறேன். போட்டியில கலந்துக்கலாம், யாரு ஜெயிக்கலான்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி, பாத்தீங்களா ரோஹிணி, படிச்ச உங்களுக்கு இல்லாத அந்த தன்னம்பிக்கை மீனாவுக்கும் முத்துவுக்கும் இருக்கு. நான் எப்பயுமே மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்க தேவையில்லாம மீனா படிக்காதவங்க, அவங்க வெறும் பூ கட்டுறவங்கன்னு சொல்லி ஏன் ஏளனமா பேசிட்டு இருக்கீங்க? மீனாவை பேச உங்களுக்கு மட்டும் என்ன தகுதி இருக்கு? உங்க புருஷன் மனோஜ் செய்யாத தப்பா அவரையே திருத்தி உங்களால் நல்வழிப்படுத்த முடியல. அப்படி இருக்கும்போது மீனா முத்துவை ஏளனமாக பேசி அவங்க படிக்கல, அவங்களால போட்டியில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படி இப்படின்னு எதுக்காக மீனாவை அள வைக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக மீனா தான் ஜெயிக்க போகிறாங்க. மீனா முன்னாடி நீங்கள் அவமானப்பட்டு நிற்க போகிறீங்க. நீங்கள் தலகணத்தில் பேசின பேச்சுக்கு நீங்கள் போட்டியில் ஜெயிக்கலன்னா கண்டிப்பாக விஜய் ஆண்டி உங்களை சும்மாவே விட மாட்டாங்க. மீனா முன்னாடி உங்களை அவமானப்படுத்தி பேசுவாங்கல்ல, அப்புறம் நான் பேசிக்கிறேன். மீனா நீங்கள் கவலைப்படாதீங்க மீனா, முதல்ல கிளம்புங்க, போட்டிக்கு போவோம். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணுவேன் மீனா. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எப்பயுமே துணையாகவும் இருப்பேன். முத்துவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஸ்ருதி மீனா கிட்ட பேசி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அங்கே போட்டிக்கு கிளம்புறாங்க. ஆனால் ரோஹிணி ஸ்ருதியை பார்த்து முறைச்சிக்கிட்டே தேவையில்லாமல் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்ன எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுகிறாளே ஸ்ருதி, என்னவோ இந்த போட்டியில் மீனா மட்டும் தான் ஜெயிக்க போறா, என்னால் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பேசுகிறா. கண்டிப்பாக என்னுடைய திறமையை வெளிப்படுத்தி எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு லட்ச ரூபா பணத்தையும் வாங்கினாதான் விஜய் ஆண்டி முன்னாடி எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கண்டிப்பாக நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கோவத்தில் மனோஜையும் கூப்பிட்டுட்டு இங்கே போட்டிக்கு கிளம்புறாங்க ரோஹிணி. இங்கே போட்டியில் கலந்துக்கும் போது மனோஜ் ரோஹிணி கிட்ட கான்ஃபிடென்ட்டாக பதில் சொல்லு ரோஹிணி, பயப்படவே கூடாது. நாம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பதில் சொல்கிறோமோ அதுக்கு தான் நம்மளுக்கு மதிப்பெண் தருவாங்க, புரியுதா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப தயாராக இருக்காங்க. இங்கே ரோஹிணி கிட்ட ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கேள்வி கேட்க ரோஹிணியும் ரொம்ப தைரியமாக பதில் சொல்கிறாங்க. நான் சொந்தமாக பார்லர் வச்சு நடத்துகிறேன். மாதம் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக எனக்குன்னு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணுவேன். மற்றபடி மீதி பணத்தை வீட்டு செலவுக்கு கொடுப்பேன். மற்றபடி உள்ள எல்லா பணத்தையுமே நான் சேவிங்ஸில் போட்டுருவேன். மாதம் மாதம் கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நான் சேவ் பண்ணிடுவேன் அப்படின்னு தன்னைத்தானே ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிக்கிறாங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லாமல் மனோஜும், என் மனைவி ரோஹிணி மட்டும் இல்லைன்னா நான் இப்படி ஒரு பெரிய கடையோட ஓனர் ஆயிருக்க முடியாது. நான் ஓனர் ஆனதுக்கு காரணமே என் மனைவி தான். மனைவி இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ரோஹிணியை புகழ்ந்து பேச உடனே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. அப்போ இவங்க சொன்ன ஆன்சர் சரி போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணி இப்படியே நம்ம தொடர்ந்து பதிலெல்லாம் சொல்லி நல்லா வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். இன்னொரு பக்கம் ரவி கிட்டையும் ஸ்ருதி கிட்டையும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்க இங்கே ரவி உடனே, எங்கள் அப்பா அம்மாவுக்கு மூணு பசங்க, அதே மாதிரி நானும் மூணு பசங்களை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் ஸ்ருதியை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வாழ்க்கையை ஸ்ருதி கூட ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி ரொம்ப கோவமா, என்ன ரவி பேசிகிட்டு இருக்க, நான் குழந்தையே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா மூணு குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்கிற, என்னால் பெயினெல்லாம் தாங்கிக்கவே முடியாது, எனக்கு குழந்தையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை பண்ணிடுறாங்க. உடனே ரவி, என்ன ஸ்ருதி பேசுகிற, இங்கே காம்படிஷனாக நம்ம இருக்கோம், நீ கொஞ்சம் உன்னுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்க கேட்குற கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லு, இல்லைனா நம்மளால் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்ல, எனக்கு இந்த காம்படிஷனில் ஜெயிக்க அவசியமே இல்லை, அதனால நீ சொன்ன மாதிரி மூணு குழந்தைய பெற்று தருவேன்னு நீ கனவுலேயே நினைக்காத, நான் உன் கூட வாழ சந்தோஷமா ஆசைப்படுறேனே தவிர்த்து குழந்தை பெற்றுக்கலாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ஸ்ருதி இப்படி பேசினதால ரவி ரொம்பவே வேதனைப்படுறாரு. இங்கே மேடையில் வச்சு ஸ்ருதி இப்படி பேசினதால ரவி மட்டும் இல்லை மீனாவும் ரொம்பவே வேதனைப்படுறாங்க. ஸ்ருதிக்கு சொல்லி புரிய வைக்கணும், வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம ஸ்ருதி இப்படி கோவப்பட்டுட்டு போயிட்டாங்களே, இந்த போட்டிக்கு எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்ததே ரவி தான், ஆனால் ஸ்ருதியால் இப்போ இந்த போட்டியில் ரவியும் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மீனாவும் முத்துவும் வேதனைப்படுறாங்க. இங்கே மேடையில் கூப்பிட்டு மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும் கேள்வி கேட்க இங்கே முத்து மீனாவை விட்டு கொடுக்காம பதில் சொல்கிறாங்க. எனக்குன்னு சொந்தமாக கார் இல்லாத சமயம் மீனா சம்பாதிச்சு அவளுக்கு வந்த ஒரு பெரிய பணத்தை வச்சு எனக்காக கார் வாங்கி கொடுத்தா. மீனா பணம் சம்பாதிச்சாலும் அதை அவளுக்குன்னு செலவு பண்ணதே இல்லை. எப்பயுமே எனக்கு என்ன செய்யலாம், என்னை பற்றி மட்டுமே யோசிக்கிற என் மனைவி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மீனாவை விட்டு கொடுக்காம பதில் சொல்ல உடனே மீனாவும் எனக்கும் அப்படிதான், எனக்கு பணம் மேலேயோ நகை மேலேயோ ஆசையே கிடையாது. என் வீட்டுக்காரர் எப்பயுமே என் கூட இருந்தா எனக்கு அதுவே போதும், எனக்கு அதுதான் சந்தோஷம். என் புருஷன் என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் கீழ்ப்படியணும்னு நான் நினைப்பேன். அதனால என் வீட்டுக்காரரை தவிர்த்து வேற எதை பற்றியும் நான் யோசிக்கவே மாட்டேன். எனக்கு நிரந்தரமான சந்தோஷமா கிடைச்ச ஒரு வரமே என்னோட புருஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அங்கே வந்த எல்லாருமே மீனா முத்துவோட பதிலை கேட்டு கைத்தட்டி ரொம்ப அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க. இதை பார்க்கும்போது மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நமக்கு பரிசு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இத்தனை பேர் முன்னாடி நம்மளுக்கு வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க மீனா. அங்கே நிறைய போட்டிகளை வைக்கிறாங்க. அது எல்லாத்துலேயுமே மீனா ஒன்று ஒரு ஒரு போட்டியிலையும் தன்னுடைய திறமையை வெளிக்கொணர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வராங்க. இதை பார்க்கும்போது ரோஹிணிக்கு தாங்கவே முடியல. என்ன இந்த மீனா என்ன செஞ்சாலும் எதுலையாவது ஜெயிச்சுக்கிட்டே வரா, அது மட்டும் இல்லாமல் சுற்றி நிற்கிற எல்லாரும் மீனாவுக்கு கை தட்டி ரொம்ப வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறாங்களே.
அந்த மீனாவும் முத்துவும் ஜெயிச்சுக்கிட்டே போறாங்க. ஆனா நாம எந்த போட்டியிலையும் ஜெயிக்கவும் இல்லை, நமக்கு என்னவோ திறமை இல்லாத மாதிரி நம்ம அமைதியால உட்காந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த படிக்காத மீனா எல்லா போட்டியிலையும் எவ்வளவு திறமையா ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பொறாமப்படுறாங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற எல்லாரும் மீனா முத்து பேரை சொல்லி
கை தட்டி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க இதெல்லாம் பார்க்குற ரோஹிணி மனோஜுக்கு தாங்கவே முடியல. அப்போ நம்ம கண்டிப்பாக போட்டியிலேருந்து விலக தான் போகிறோம், ஜெயிக்க போகிறதே இல்லை. இந்த மீனாவும் முத்துவும் படிக்காதவங்க, சரியான தொழில் கூட இல்லாமல் வருமானமே இல்லாமல் இருக்கிற இவங்க இந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்களேன்னு நினைக்கும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல. இங்கே எத்தனையோ படித்தவங்க வந்திருக்காங்க, ஆனால் அவங்களெல்லாம் தாண்டி இந்த மீனாவும் முத்துவும் தனி திறமையெல்லாம் காட்டி எப்படி ஜெயிச்சாங்க ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணியும் மனோஜும். எல்லா போட்டியும் முடிஞ்சு அங்கே முடிவையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே ஆர்வமாக யார் வரப்போகிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே மீனா முத்து அப்படின்னு அங்கே எல்லாரும் சொல்ல உடனே மீனாவும் முத்துவும் ஸ்டேஜுக்கு போக அவங்களுக்கு சிறந்த ஜோடிக்கான விருதையும் கொடுத்து அந்த ஒரு லட்ச ரூபா பரிசையும் மீனா கிட்ட கொடுக்க இதை எதிர்பார்க்காத மீனா அளவில்லா சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனால் மீனாவுக்கு அதை விட பெரிய சந்தோஷம் முத்து தான் கூட சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது இதை விட வேற சந்தோஷம் எனக்கு வேணுமா, என் புருஷன் என் கூட இருந்தாலே போதும், இந்த ஒரு லட்ச ரூபாலாம் எனக்கு பெருசே இல்லை அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல முத்துவை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க மீனா. முத்துவும் மீனாவும் பரிசு வாங்குறத பார்க்க முடியாத ரோஹிணி, வாங்க மனோஜ் வீட்டுக்கு கிளம்பலாம், ஏதோ இவ தெரியாம பரிசை வாங்கிட்டா, அதனால ரொம்ப ஓவரா சீன் போடுவாங்க. இதெல்லாம் நம்ம நின்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம கிளம்பலாம். அந்த முத்துவையும் மீனாவையும் பார்த்தா எனக்கு அவ்வளோ கடுப்பாகுது. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே நாங்கள் தான் ஜெயிப்போன்னு முத்துவும் மீனாவும் எப்படியெல்லாம் பேசுனாங்க. இப்போ வீட்டுக்கு போனால் விஜயா ஆண்டிக்கிட்ட என்ன பதில் சொல்றதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு கலக்கத்தில் மீனாவும் முத்துவும் ஜெயிச்ச ஒரு வெறுப்புலையும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரோஹிணி. இங்கே வீட்டுக்கு எல்லாருமே ஒன்றா வராங்க. முத்து, மீனா, ரோஹிணி, மனோஜ், அப்புறம் ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே ஒன்றா வர உடனே அண்ணாமலை, ஆமாம் மூணு ஜோடிங்களும் ஒன்றா போனீங்க, யாராவது ஜெயிச்சிங்களா, யாருக்காவது பரிசு கிடைச்சிச்சா அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப ஆர்வமாக கேட்க,
இங்க விஜயா எப்படியும் மனோஜ் தான் ஜெயிச்சிருப்பான், மனோஜ் கிட்ட தான் அந்த ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு அப்படின்ற மாதிரி
ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக மனோஜையும் ரோஹிணியும் பார்க்க, ஆனால் இவங்க ரெண்டு பேரோட முகம் ரொம்ப சோகமாக அமைதியாக நிற்கிறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக அண்ணாமலை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, அப்பா நாங்கள் போட்டிக்கு போகும்போதே நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனீங்கல்ல, நீங்கள் மனசார எங்களை ஆசீர்வாதம் செஞ்ச உங்களுடைய நல்ல மனசால தான்ப்பா நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை அண்ணாமலை கிட்ட கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் மீனா வாங்கின விருதையும் அண்ணாமலை கிட்ட காட்டுறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு அளவில்லாத சந்தோஷம். நான் தான் சொன்னேனே முத்து, எத்தனை படித்தவங்க வந்தாலும் உங்களோட திறமைக்கு தான் இந்த போட்டியில் பரிசு கிடைக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். மீனா பெரிய திறமைசாலின்னு, அதான் அவ திறமை மூலமாக இங்கே முத்துவுக்கும் பெரிய ஒரு பரிசு கிடைச்ச மாதிரி மீனாவும் முத்துவும் சேர்ந்தே இந்த பரிசை வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாத்தியா விஜயா, நீயும் ரோஹிணியும் என்னெல்லாம் பேசுனீங்க, மீனா முத்து படிக்காதவங்க, சாதாரண அவங்க வேலை பார்க்குறவங்க, அவங்களாலலாம் ப படித்தவங்க முன்னாடி நின்று போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறலாம் முடியாதுன்னு. ஆனால் படிக்காத என் பையன் முத்துவும் என் மருமக மீனாவும் தான் ஜெயிச்சு ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்காக விருது கூட கொடுத்துருக்காங்க பாரு அப்படின்னு சொல்ல விஜயாவால் தாங்கிக்க முடியல. உடனே விஜயா ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி இதெல்லாம், நிறைய படிச்சிருக்க, நீ பெரிய திறமசாலி, ஒரு பார்லரோட ஓனரா இருக்க, இந்த மனோஜை நான் அத்தனை டிகிரி படிக்க வச்சேன், ஆனால் உங்களால் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஒரு லட்ச ரூபா பணம் ஜெயிக்க முடியலையா, உங்களெல்லாம் நம்பி நான் அனுப்புன பத்தியா என்ன சொல்லணும்.
படிக்காத மீனாவும் முத்துவும் கலந்துகிட்ட அத்தனை போட்டியாளர்கள் முன்னாடி முன்னாடி வந்து ஜெயிச்சு காட்டி விருதையும் வாங்கி ஒரு லட்ச ரூபா பணத்தையும் வாங்கியிருக்காங்க.
ஆனா உங்களெல்லாம் நம்பினது வீண் தான் போலையே. ஏன் மனோஜ், உன்னெல்லாம் படிக்க வச்சு எத்தனை டிகிரி வாங்க வச்சேன், ஆனா போட்டியில கேட்ட கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியாம இருந்திருக்கிறியே. உங்க ரெண்டு பேரையும் நம்பி அனுப்புனதுக்கு நான் தான் அவமானப்பட்டு நிக்கிறேன். மீனாவும் முத்துவும் போகும்போதே தன்னம்பிக்கையோட சொல்லிட்டு போனாங்க நாங்க தான் ஜெயிப்போன்ட்டு. அதே மாதிரி ஜெயிச்சுட்டும் வந்துட்டாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கர்வத்துல பேசிட்டு போனீங்க, அதனால தான் உங்களுக்கு பரிசும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. உங்களால சரிவர பதிலும் சொல்ல முடியாம இப்படி தலை குனிஞ்சு வந்து நிக்கிறீங்க. உங்களெல்லாம் இந்த போட்டிக்கு அனுப்பியிருக்கவே கூடாது. ஏமா ரோஹிணி, உன்னை என்னோட மருமகனை சொல்லவே அசிங்கமா இருக்கு. உண்மையாவே மலேசியால நீ நல்லா தான் படிச்சியா, இல்ல படிச்சிருக்கியா? கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாத நீ எல்லாம் என்னமா படிச்ச அப்படின்னு ரோஹிணியை திட்டுறாங்க விஜயா. இந்த படிக்காத மீனா முத்து முன்னாடி விஜயா ஆண்டி என்ன கேள்வி கேட்டு இப்படி திட்டிட்டு இருக்காங்களே, விஜயா ஆண்டிக்குன்னு நான் எவ்வளோ பணத்தை கொடுத்துருப்பேன், வெறும் இந்த ஒரு லட்ச ரூபாய்க்காக இப்படியா என்ன ஏளனமா பேசுறது, இப்படியா என்ன திட்டுறது, அதுவும் இந்த மீனா முன்னாடி அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிறாங்க ரோஹிணி. ஆனா மீனாவும் முத்தும் அவங்க படிக்காதவங்களா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட பதில் சொல்லி ஜெயிச்ச கெத்தோட அவங்க வாங்கின அந்த ஒரு லட்ச ரூபா பணத்துல கண்டிப்பாக மாடியில் சீக்கிரமாகவே வீடு கட்ட போகிறோம் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் மீனாவும் முத்துவும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, இங்கே மீனா முத்துக்கிட்ட நீங்கள் இல்லைன்னா இந்த போட்டியில் நான் ஜெயிச்சிருக்கவே முடியாது, நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் எல்லாத்துலேயும் ஜெயிப்பேங்க அப்படின்னு மீனா சந்தோஷமாக சொல்ல, மீனாவும் முத்துவும் இப்படி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து தாங்க முடியாத ரோஹிணி கடுப்பாகிறாங்க. இங்கே முத்து ரொம்ப கெத்தா ரோஹிணி கிட்ட, என்ன பார்லலம்மா நாங்கள் தான் ஜெயிப்போன்னு ரொம்ப ஆடினீங்கல்ல, ஆனால் பார்த்தீங்களா நானும் என் பொண்டாட்டியும் ஜெயிச்சு ஒரு லட்ச ரூபா பணத்தை போட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் செஞ்ச சவாலில் நாங்கள் ஜெயிச்சு காட்டிட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி எங்கள் அம்மாவும் உங்களை மீனா முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்துனாங்கல்ல, அதையும் நாங்கள் பார்த்தோம். இனியாவது எங்களை புரிஞ்சு நடந்துக்கோங்க. தேவையில்லாமல் மீனாவையும் என்னையும் இங்கே படிக்காதவங்க, சரியான தொழில் இல்லாதவங்க, சம்பாதிக்க தெரியாதவங்கன்னு ஏளனமாக பேசுறதெல்லாம் விட்டுட்டு தெரிஞ்ச வேலையை ஒழுங்காக செய்யுங்க. இங்கே கிட்ட தேவையில்லாமல் வம்பிழுக்கணும்னு பார்த்தீங்க அவ்வளவுதான் அப்படின்னு ரோஹிணி கிட்ட நல்லா கெத்தா பேசிட்டு இங்க மீனா ஜெயிச்சு காட்டி ரோஹிணியோட முகத்திலையும் கரிய பூசி முத்துவும் மீனாவும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த போட்டி மூலமா மீனா ஜெயிச்சதால என்கிட்ட இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படின்னு தான் கிட்ட உள்ள ஒவ்வொரு திறமையவும் கண்டறியறாங்க மீனா. இங்க முத்து மீனாவுக்கு சரியான பக்கபலமா இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலயும் மீனா ஜெயிச்சுக்கிட்டே போறாங்க.